ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் இனியவேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கந்தன்வேல் போற்றி. ஓம் சண்முகவேல் போற்றி. ஓம் சிவவேல் போற்றி. ஓம் சுடர்வேல் போற்றி. ஓம் புனிதவேல் போற்றி. ஓம் படைவேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம் புண்ணியவேல் போற்றி. ஓம் முருகன் வேல் போற்றி. ஓம் முரண்வேல் போற்றி. ஓம் ராஜவேல் போற்றி. ஓம் விளையாடும் வேலவா போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் தனிவேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் திகழ்வேல் போற்றி. ஓம் துணிவேல் போற்றி. ஓம் விசித்திரவேல் போற்றி. ஓம் வெற்றிவேல் போற்றி. ஓம் ஐயவேல் போற்றி. ஓம் வழிவிடும் வேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி.